12/1/2026 கோயம்புத்தூர்ல இன்னைக்கு நடந்த நியூஸு. வயசான தாத்தாவுக்கு ஒரு லிங்க் அனுப்பி அவர் அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்து அவர் அக்கௌண்ட்லேருந்து ஒரு 16 லட்சம் ரூபாயை எடுத்துட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட கொஞ்சம் பேர்த்த அரெஸ்ட் பண்ணியாச்சு போலீஸு. இந்த லிங்க் வந்து ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஆர்டிஓ செல்லான் அப்படின்னு சொல்லி ஒரு பேர்ல வந்துச்சு. ஓரோ நாள் அந்த லிங்க் வந்து ஓரோ பேர்ல வந்துட்டு இருக்கு. இன்னைக்குள்ள இது இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு நம்ம 50,000 ரூபா கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் இது எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இப்போ வந்துட்டு இருக்கு. இது வந்து ஓரோ நாளும் ஓரோ பேர்ல அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால மக்கள் யாருமே தயவுசெய்து எந்த லிங்க் வந்தாலும் ஓப்பன் பண்ணாதீங்க. உங்களுக்கு சம்மந்தம் இல்லாததும் சரி, சம்மந்தமாக இருந்த லிங்காலும் சரி, ஃபோனில் எந்த லிங்க் வந்தாலும் ஓப்பன் பண்ணாதீங்க. ரொம்ப கவனமா இருங்க, உங்க பைசா இழந்துடாதீங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப கவனமா இருங்க.